இன்றைக்கு இந்த அரட்டை அரங்கத்தில் எந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும்? நம் உயிரோடு உயிராக கலந்த கணவன் மனைவிக்கா, இல்லை மனைவி கணவனுக்கா? நம் வாழ்க்கையிலே வழிகாட்டும் நல் ஆசிரியர்களுக்கா, இல்லை அன்னை தெரேசா போன்று தன்னலமற்று பாடுபடும் சமூக சேவகர்களுக்கும் எல்லை பகுதியிலே நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்குமா? நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கக்கூடிய கண்கண்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஏனுங்க போங்க சார், யாருக்கு சார் முதலிடம் கொடுக்கிறது? முதல்ல நாமே நமக்குத்தான் முதலிடம் கொடுத்துக்கணும் அப்படி என்று தனமுக்கு நாமே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களா? இப்படி 5 தலைப்பிலே இவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கோணத்திலே நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களை இங்கே எடுத்து வைக்க வந்திருக்கின்றார்கள்.
சில நேரத்துல ராணுவ வீரர்கள் கூட நாட்டுக்கு எதிரா துரோகம் பண்ணிடுவாங்க. சில நேரத்துல ஆசிரியர்கள் கூட கடமை தவறி மாணவர்களுக்கு எதிரா நடந்துருவாங்க. சில நேரத்துல சமுதாய தொண்டர்கள் கூட சுயநலமா நினைச்சு தவறுகளை செஞ்சிருவாங்க. ஆனா என்னைக்காவது பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு எதிரா துரோகம் நினைச்சு பார்த்திருப்பாங்களா சார்? பெத்தவங்க அவங்களுக்கு தான் சார் இதயத்துல முதலிடம் கொடுக்கணும்.
சார், பணம், பொருள், நகை இதையெல்லாம் பொக்கிஷத்தை போல பாதுகாக்காதீங்க. கடவுள் நமக்கு கொடுத்திருக்காங்களே ரெண்டு வாழும் தெய்வங்கள், அம்மா அப்பா, அவங்கள பொக்கிஷம் போல பாதுகாக்குங்க சார். அதுதான் சார் புண்ணியம். உலகத்திலேயே அழகான சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மாங்கிற சொல் தான் சார். கடவுளை கும்பிடுறோம் நம்ம. சில நேரத்துல சோகம் வரும்போது அந்த கடவுளை கூட தாயே அப்பனேன்னு தான் சார் சொல்றோம். அவ்வளோ புனிதமானது சார் அம்மா அப்பான்னு தலைப்புல கூட கொடுத்துருக்கீங்க. எல்லாத்தையும் ஆசிரியர்கள் வழிகாட்டின்னு கொடுத்தீங்க, ராணுவ வீரர்கள்னு தலைப்புல கொடுத்தீங்க, மூணாவதா கண் கண்ட தெய்வங்கள்னு தலைப்புல கூட கொடுத்துருக்கீங்களே சார். அவ்வளவு புனிதமானது சார் அம்மா அப்பாங்கிற உறவு.
சார், பெற்றோர்கள் கண் கண்ட தெய்வங்கள் தான், ஒத்துக்கிறேன். நான் அதில் வேறு கருத்து சொல்றதில்லை சார். ஆனால் இன்றைய காலத்தில் ஏபிசிடியும் ஆத்திச்சூடியும் சொல்லி கொடுக்க வேண்டிய பெற்றவர்கள் மன்மதராசா பாட்டு போட்டா குழந்தை எழுந்து நிக்கிறதுக்கு முன்னாடியே ஆட கத்து கொடுக்குறாங்களேங்க சார். அந்த பெற்றோர்களை நீங்க என்ன பண்ணுவீங்க?
அரிசியில கல் இருந்தா அரிசியவே சாப்பிடாம இருக்கிறது இல்ல சார். நீங்கெல்லாம் நான் பேசுறது நல்ல உள்ளங்கள் படைத்த பெற்றோர்கள். இன்னைக்கு நீங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னா நான் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன், அதுல ஒரு காரணம் உங்க தாய்ன்னு. இன்னைக்கு இந்த அம்மா உடம்புல ஓடுற ரத்தமும் உங்க உடம்புல ஓடுற ரத்தமும் செத்து பிழைச்சு பெத்தெடுத்தாலே அந்த தாய், ரத்தத்தை பாலாக்கி கொடுத்தாலே அந்த தாய், அந்த தாய் கொடுத்த பால் தான் சார் இங்க எல்லாத்து உடம்புலையும் ஓடிட்டு இருக்கு. அந்த தாய்க்கு தான் சார் நம்ம முதலிடம் கொடுக்கணும். வித்தாய் என்னை பெற்றாய், மாதம் பத்தாய் என்னை சுமந்தாய், முல்லை கொத்தாய் என்னை எடுத்தாய், நான் செய்த பிழையெல்லாம் மன்னித்தாய், நீதானம்மா தெய்வத்தாய். சார், எங்க அம்மா அப்பா திருமணமான புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார். அந்த சமயத்துல அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் படிக்க வேணும்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு படிப்பு கொடுத்தாங்க சார். என்னென்னலாம் ஆசைப்படுறனோ அதெல்லாம் எனக்கு செஞ்சாங்க சார். எனக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்களுக்குன்னு சந்தோஷம்னு எதையுமே தேடாம என் சந்தோஷம்தான் முக்கியம்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்க சார். 12ஆம் வகுப்பு முடிச்சேன். எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து நான் மருத்துவராகணும்னு நான் ஆசைப்பட்டேன் சார். ஆனா என்னால மருத்துவராக முடியல. ஏன்னா எனக்கு சீட்டு கிடைக்கல. நான் பயோடெக்னாலஜி எனக்கு சீட்டு கிடைச்சிச்சு. மெரிட் சீட்டா இருந்தா கூட 40,000 ரூபாய் நாங்க கட்ட வேண்டிய சூழ்நிலை. அப்ப கூட அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டிட்டு இருந்தாங்க. பயோடெக்னாலஜி முடிச்சதும் எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு வேலை கிடைச்சிச்சு. அந்த வேலை கிடைக்கும் போது எங்க அம்மா கேட்டாங்க, வேலைக்கு போறியான்னு. அப்ப நான் அழுதேன் சார். நான் என்ன தெரியுமா, அம்மா என்னால மருத்துவராக முடியலையேம்மான்னு அழுதேன் சார். அப்போ எங்க அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு அவங்க நினைச்சாங்க ஒவ்வொருத்தர் கால்லையும் சார் எங்க அப்பா போய் 5000 ரூபாய் கிடைக்குமா 10,000 ரூபாய் கிடைக்குமான்னு எனக்காக காலில் விழுந்தாங்க சார். எங்க அப்பா 5000 10,000ன்னு அவங்க அப்பா சொன்னாங்க. நான் சாகிற வரைக்கும் நான் கடனை கட்டிடுவேன், எப்படியாவது உன்னை மருத்துவத்திற்கு படிக்க வைப்பேன்னு சொன்னாங்க சார் எங்க அப்பா. அப்படி என்னை படிக்க என்னை கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எல்லாம் வாங்கினாங்க. வாங்கி போய் ஒரு மருத்துவ கல்லூரியில போய் என்னை சேர்த்தாங்க சார். மருத்துவ கல்லூரியில சேர்த்துட்டு நாங்க திரும்பி வரும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க போங்க அட்மிஷன் கார்டு வந்துரும்னு சொல்லி. ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசமும் ஆச்சு சார். ஆனா கார்டு வரல. அந்த காலேஜ்க்கு போய் நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு சீட் இல்லை, 6 மாசம் கழிச்சு வாங்கிக்கங்கன்னு. எங்க அம்மா அப்பாவோட ரத்தம் சார் அந்த காசு. அந்த கல்லூரியில ஏமாத்திட்டாங்க சார், 6 மாசம் கழிச்சு வாங்கிக்கங்கன்னு. அப்ப நான் அழுதேன் சார். நான் அழுகும் போது எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்க அம்மாவும் அப்பாவும் என் 2 தோல்லையும் கட்டி என் தலைய அடமான வச்சாது நான் உன்னை எப்படியும் மருத்துவர் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னாரு சார். அப்படி சொல்லிட்டு இப்போ சார், இப்போ நான் உங்க முன்னிலையில நின்று இப்படி பேசுறேன், மைக்க பிடிச்சிட்டு. நான் இப்போ மருத்துவ கல்லூரியில படிக்கிறேன் சார். 2வது ஆண்டு முடிச்சுட்டேன் சார். எங்க அப்பா அம்மாவோட கண்ணீர் தான் சார் அது. எங்க அப்பா அம்மாவோட கண்ணீரும் அவங்க ரத்தமும் தான் சார் என்னை படிக்க வச்சுச்சு. இப்போ உங்க முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன் சார். ஒரு நாள் நான் வந்து அட்மிட் ஆயிருந்தேன் சார். நான் அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க, ரொம்ப சீரியஸ் இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நீங்கள் பக்கத்தில் வந்து என்னை பார்த்தா என்னன்னு சார் சொல்லுவீங்க?
நீ நலமாகணும், நீ நலம் நலம்.
கடவுளே காப்பாத்துன்னு சொல்லுவீங்க. அதை கேட்ட உடனே எங்க அப்பா அதே இடத்துல முட்டிங்கால் போட்டு, ஐயோ கடவுளே என் உயிரை எடுத்துக்கோ, என் புள்ளைக்கு உயிர் கொடுன்னு சொன்னாரே அந்த தந்தை உள்ளம், அதுதாங்க சிறந்தது, அதுதாங்க சிறந்தது. இவங்கெல்லாம் பேசுனாங்க ஆசிரியர்கள் நல்ல வழிகாட்டின்னு. நான் ஒத்துக்கிறேன் சார், ஆசிரியர்கள் நல்ல வழிகாட்டின்னு. அதே மாதிரி சமுதாய தொண்டர்கள் அன்பு காட்டுவாங்கன்னு பேசுனாங்க, அதையும் நான் ஒத்துக்கிறேன், அன்பு காட்டுவாங்க. ராணுவ வீரர்கள் உயிரை கூட கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த மூணையும் ஒரே நேரத்துல உன்னை பெத்தெடுத்து உனக்கு அன்பு காட்டி உனக்கு இதுதான் ஆசிரியர்னு வழிகாட்டி கடைசியில உனக்காக உயிரையும் கொடுக்க துணிவாளே அந்த தாய், அந்த அவங்களுக்கு தான் சார் நம்ம இடத்துல முதலிடம் கொடுக்கணும்.
ஐயா, கவிஞர் கண்ணதாசன் சொன்னாரு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலான்னு. ஒருத்த தன்னோட வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணும்னா தான் யாரு, தன்னோட ஆற்றல் என்ன, தன்னோட திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்யா. வாத்தியார் அடிக்கிறார் அடிக்கிறாருன்னு சொல்றீங்களே, வாத்தியாருக்கு பசங்களுக்கு என்ன 3 சென்மத்து பகையா, இல்ல பரம்பரை விரோதமா, பங்காளி சண்டை, இல்ல பக்கத்து வீட்டு தண்ணி பிரச்சனையா? ஐயா, நீ தப்பு செய்யற, உன்னை திருத்த அடிக்கிறாரியா. அப்பா அடிக்கிறாரு, போலீஸ்கார் அடிக்கிறாரு, அதெல்லாம் அடி. ஆனா வாத்தியார் அடிக்கிறார் பாரியா அடி, ஒருத்தனை தன்னோட வாழ்க்கையில உயர்த்துற வெற்றி படியா இருக்கிற புனிதமான அடியா. ஐயா, திருவண்ணாமலைக்கு பக்கம் ஒரு ஊர், ஒவ்வொரு ஊருன்னு ஒரு சிறப்பு இருக்கே. எடுத்துக்காட்டு பொள்ளாச்சிக்கு இளநீர் சொல்லிட்டாரு. அந்த ஊருக்கு ஒரு சிறப்பு இருக்கியா? என்ன சிறப்பு தெரியுங்களா? வாத்தியார் தான் அந்த ஊருக்கு சிறப்பு. ஐயா, ஒரு ஊருக்குள்ள இறங்குனதையுமே நாம யாராச்சும் ஒரு வீட்டுக்கு போகணும்னா அந்த பெட்டி கடைக்காரர் வீடுது, அந்த கோணி கடைக்காரர் வீடுது, இல்லை அந்த மாடி வீட்டுக்காரர் வீடுதுன்னு கேட்டுக்கிட்டு வீட்டுக்கும் போயிடுவோம். ஆனா அந்த ஊருக்குள்ள இறங்கி வாத்தியார் வீட்டுக்கு எதுல போகணும்னு கேட்டால் எல்லாம் சிரிச்சிருவாங்க. ஏன் தெரியுமாயா? அந்த ஊரே பூரா வாத்தியார் தாயா. ஐயா, அப்ப புள்ள பேர எல்லாரும் வாத்தியார் தான். பேரனுக்கு பொண்ணு எடுத்தா டீச்சர் படிச்ச பொண்ணு தான், பொண்ணுக்கு மாப்பிள்ளை வாத்தியார், வாத்தியார் மாப்பிள்ளை தான். அதனாலதான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஊருக்கு பேர் வச்சாயா. என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? நல்லான் பிள்ளை பெற்றால்னு வச்சாங்கய்யா. ஐயா, பலரும் பல விதமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் சொல்றது என்ன தெரியுமா? பெத்தெடுக்கிறவங்க பெத்தவங்க, நான் வாழ்க்கையில வளர்த்தெடுக்கிறவங்க வாத்தியார் தாயா. ஒருத்தனை உருவாக்குறது பெற்றோர்னா அவனை உயர்த்துறது ஆசிரியர் தாயா. ஒரு விளக்குல எண்ணெயை ஊத்தி திரி போட்டு தீப்பத்தி வச்சா மட்டும் பத்தாதியா. அந்த விளக்கு சுடர் விட்டு எரியணும்னா ஒரு நல்ல தூண்டுகோல் வேணியா. ஒருத்த வாழ்க்கையில உருவாக்கினா மட்டும் பத்தாதியா, அவன் வாழ்க்கையில உயர்ந்து நிக்கணும்னா ஒரு நல்ல தூண்டுகோலாவு ஊன்றுகோலாவு இருக்கிற ஒரு ஆசிரியர் கண்டிப்பா வேணுமியா. ஒரு பெற்றோர் 2 அல்லது 3 நல்ல குழந்தைகளை உருவாக்கலாம். ஆனா ஒரு ஆசிரியர் ஆயிரக்கணக்கான நல்ல பெற்றோர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரியா. ஐயா, கடும் பணியிலையும் கடும் புழுதியிலையும் கடு வெயிலையும் நின்று கடமை உணர்ச்சியோட ஒரு ராணுவ வீரர் செயலாற்றான். ஆனா அந்த வீரனுக்குள்ள அந்த கடமை உணர்ச்சியை கொண்டு வருவதற்காக தேசப்பற்று, நாட்டு வரலாறு, நாட்டுப்பற்று அனைத்தை ஊற்றி தேசபக்தியுடைய ஒருவனா உருவாக்கினார் பாரு அந்த ஆசிரியர். அவருக்கு தாயா நம்ம மனசுல முதலிடம் கொடுக்கணும். ஐயா, இந்த மாதிரி இந்த சமூகத்துல ஆணி வேற இருந்து தானே மற்றவங்க அத்தனை பேர் உருவாக காரணமாக தானே ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற ஆசிரியருக்கு தான் என் மனசுல முதலிடம், உங்க மனசுல நீங்க முதலிட கொடுக்கணும்னு தான் என் கோரிக்கையா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது என்னங்க சார்? வெற்றியின் அடையாளம். இந்த அடையாளத்துல ரெண்டு ரகசியம் இருக்குங்க சார். மேல நீட்டிருக்கிற விரல் பாத்தீங்களா, அது என்ன தெரியுமா சொல்லுது? வெற்றிக்கு ஆண்டவனை நம்புங்குது. மீதி இருக்கிற அந்த 4 விரலு உன்னைய நீயே நம்புங்குது. நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறலாம். ஒரு மாணவங்கிட்ட போய் கேட்டேங்க சார், டேய் யாருக்குடா முதலிடம் கொடுக்க வேண்டும்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் என்னை முறைச்சு பார்த்துட்டு சொன்னா பாருங்க வார்த்தை, சத்தியமா உங்களுக்கு இல்லைன்ட்டான்.
சரி.
ஏண்டான்னு கேட்டேன். நீங்களும் ஒரு வாத்தியார் தானே அப்படின்னா.
சரி.
அவன் சொன்னதுல எந்த விதத்திலையும் குத்தம் இல்லை சார்.
வாத்தியாரா இருந்துகிட்டே ஒரு வாத்தியார் அம்மா, நல்ல டீச்சர் அம்மாமா.
பொதுவா சார் இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும் தான் நினைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? கவர்மெண்ட்ல கிடைக்கிற சலுகைகள் ஜாஸ்தியா இருக்கும், சம்பளம் ஜாஸ்தியா இருக்கும், 100% ரிசல்ட் காட்ட வேண்டியது கிடையாது.
சரி.
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சார், 10ஆம் வகுப்பு வேற பள்ளிக்கூடத்துல படிச்சா, நல்ல பணம் கட்டி படிச்சா, 500க்கு 420 மார்க் வாங்கினா. நல்லா வந்து 11th 12th அந்த ஸ்கூல்ல பணம் கட்டி படிக்க முடியாதனால முனிசிபால் ஸ்கூல்ல போய் படிச்சா சார். இப்ப 12ஆம் வகுப்புல அவ வாங்கின மார்க் என்ன தெரியுமா? ஃபெயில் மார்க் 600 தான். ஏண்டி இப்படி வாங்கினேன்னு கேட்டதுக்கு அவ சொன்னா, எனக்கா நான் நல்லா படிச்சிருப்பேன், எனக்கு வாத்தியார்களே வந்து சொல்லி தர்றது இல்லக்கா, வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க, ஏதோ ஒரு நேரம் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க, என்னால புரிஞ்சுக்க முடியலையே, எப்படி நான் படிப்பேன், ஏன் முயற்சி எடுத்தங்காட்டி தான் நான் 600 மார்க் வாங்கினேன், இன்னும் ஆசிரியர் முயற்சி எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு நல்ல மாணவியா வந்திருப்பான்னு சொன்னான். இந்த மாணவியோட இந்த நிலைமைக்கு அவங்க அம்மாவும் இன்னைக்கு அந்த மாணவியும் நடுத்தரவில் நின்று அழுதுட்டு இருக்காங்க சார். இந்த நிலைமைக்கு காரணம் யார்? அந்த கடமை தவறிய ஆசிரியர்கள் தான் நான் சொல்லுவேன். நான் நல்ல ஆசிரியர்களை சொல்லல, அவங்க எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்கலாம். ஆனா தான் கடமையை தவறிய ஆசிரியர்கள்னால தம் வாழ்க்கையை தவற விட்ட அந்த மாணவர்கள் நினைச்சுதான் சார் நான் வருத்தப்படுறேன். 2006 வெளிவந்த ஒரு நாளிதழ் sir, national crime bureau record என்ன தெரியுங்களா சொல்லுது? 2006 தமிழ்நாட்டுல மட்டும் 200 மாணவர்கள் தேர்வு முடிவுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாமா. அது மட்டும் கிடையாது, பிரிட்டிஷ் நாட்டில இருந்து வெளிவந்த லான்செட் அப்படிங்கிற மருத்துவ நாளிதழ் என்ன தெரியுங்களா சொல்லுது? மாணவர்களின் தற்கொலை முயற்சிக்கு அதிகமான காரணங்கள் தேர்வு முடிவுகள் தான் சார் சொல்லுது. காதல் தோல்வியினாலேயோ வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சதுனாலயோ எவனும் வருஷத்துல அதிகமா சாகிறது கிடையாது. தேர்வுல தோல்வி அடைஞ்சு வந்தா அதிகமா சாகுறான். இதுக்கு காரணம் நீங்க சொல்லலாம் மாணவ படிக்காம விட்டுட்டான்னு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தன்னோட கடமையை தவறி ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்திருந்தா அந்த முட்டாளான மாணவரையும் கூட ஒரு ஆவரேஜ் மாணவனா உருவாக்கி இருக்கலாம் இல்ல சார்? அடுத்து கணவன் மனைவி சார். கணவனோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ திருமணம் செஞ்சுக்காததுக்கு முன்னாடி அந்த பொண்ணைவோ அந்த பையனைவோ கட்டிக்கிட்டா அதனால சொசைட்டில ஸ்டேட்டஸ் கிடைக்குமா, சொத்து கிடைக்குமா, வரதட்சணை கிடைக்குமா, பொண்ணோ பையனோ அழகா இருக்காங்களான்னு தான் பாக்குறாங்களோ இல்லையா, தான் மனசுக்கு ஏத்தவளா புரிஞ்சு நடக்கிறவளாங்கிறத நிச்சயமா பாக்குறதே கிடையாது சார். இதை தவிர சார் இனி கணவன் மனைவி எல்லாம் எப்படி தெரியுமா அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க? கணவன் ஒரு ஷிஃப்ட்ல போவான், மனைவி ஒரு ஷிஃப்ட்ல போவா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து பேசிக்கிறது எப்படி தெரியுங்களா? பிளாக் போர்டை வச்சு. நான் இன்னைக்கு சாயங்காலம் வரமாட்டேன், நீ டிஃபன் சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு நான் காலையில் தான் வருவேன், நீ ஆபீஸ்க்கு போய்க்கோ. இப்படித்தான் சார் தன்னோட அன்பை பரிமாறிக்கிறாங்க.
அந்த மனைவியும் கணவனும் மாத்தி மாத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்குள்ள பாசம் இல்லாம இல்லை சார். இன்னைக்கு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி பண்ண முடியாம பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க தானே சார் அவங்க அப்படி போறாங்க. அப்படி பாசம் இல்லாம இருக்கிறவங்களா இருந்தா அந்த பேப்பர்ல கூட அவங்க எழுதி வைக்காம தான் சார் போவாங்க. நாளைக்கு வரப்போற நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக ஒரு நல்ல கணவன் மனைவி அவங்க அன்னைக்கு சுகத்தை தியாகம் செய்யறாங்க சார்.
சபாஷ்.
பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தா குழந்தைக்கு அன்பு கிடைக்கிறது எங்க சார்? பணத்தை வச்சுதான் குழந்தைய வளர்க்க முடியும்னா அது நிச்சயமா ஒரு நல்ல குழந்தையா வளராது சார். பணத்தை வச்சு அன்பால ஊட்டுனா தான் அது ஒரு நல்ல குழந்தையா இன்னைக்கு சமுதாயத்துல நிலைச்சு நிக்க முடியும் சார். இப்படி இருக்கும்போது பெற்றோருக்கு என் மனசுல எப்படி சார் முதலிடம் கொடுக்க முடியும்?
சரி, யாருக்கு தாமா முதலிடம் கொடுக்கணும்?
சொல்லற சார். அடுத்தது சமூக சேவை செய்யறவங்க சார். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. அன்புக்கு வேலை தடையன்றோ அந்த வேலையும் உடைத்தேன் மதர் தெரசா சொன்னாங்க சார். ஆனா இன்னைக்கு அந்த சமூக சேவை செய்யறவங்க அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா அது நிச்சயமா கிடையாதுன்னு தான் சார் சொல்லுவேன். உதாரணத்துக்கு சார், போன மாசம் கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல இருந்து உக்கடம் வர்ற பஸ்ல 12F அப்படிங்கிற பஸ்ல கரெக்டா ஏப்ரல் 30ஆம் தேதி 1:30 மணிக்கு நான் அந்த பஸ்ல ஏறினேன் சார். அந்த பஸ்லயே நான் பயணிச்ச பஸ்லயே ராஜஸ்தான் மாநிலத்துல சேர்ந்த ஒரு அம்மாவும் சின்ன பையனும் சார் ஒரு 4 பேக்கை தூக்கிட்டு அந்த பஸ்ல ஏறினாங்க சார். கண்டக்டர் விறு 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 விறுன்னு முன்னாடி வந்தாரு. எப்படி தெரியுமா, உரு உருன்ட்டே வந்தாரு. வந்ததானே அந்த அம்மா பாட்டி கேட்டார், எங்க வர டிக்கெட்டுக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு அந்த அம்மாக்கு நம்மளோட தமிழ் பாஷை தெரியல, பாவம் முழிச்சிட்டு இருந்தாங்க. உடனே என்ன தெரியுமா பண்ணாரு, ஸ்டாப் வந்ததானே அந்த பையனை கீழே இறக்கி விட்டுட்டு பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த அம்மாவை கீழே இறக்கி விட்டாரு சார். அந்த அம்மாவும் அந்த பையனை அன்னைக்கு நடுத்தருவில் நின்னாங்க. அவர் இறக்கி விட்டு அவர் வாழ்க்கையில வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
நான் என்ன கேட்கிறேன், யாருங்க அவர் எங்க போறாரு அங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தப்ப டீச்சர்மா அங்க தானே இருந்தீங்க, என்ன பண்ணணும் நீங்க?
எல்லாரும்
எங்க போகணும், வேற are you going இங்கிலீஷ்ல கேளுங்க. கேட்டுட்டு அந்த கண்டக்டரை தட்டி கேட்டு நீங்க புரிய வச்சிருந்தா நீங்க நல்ல ஆசிரியர்.
சார் அன்னைக்கு நான் செஞ்ச தவிர இனிமேல் நான் சாகர வரைக்கும் சார் என் உயிரே போனாலும் கூட இந்த ஸ்டேட் விட்டு அந்த ஸ்டேட் அல்ல, எந்த நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு வந்தா நான் தவறு செய்ய விட மாட்டேன் சார்.
சபா.
ஆக யாருக்கும் முதலிடம் கொடுக்கறதுக்கு நான் விரும்பல சார். நான் நல்லவளா இருந்து எனக்குள்ள இருக்கிற தவறுகளை நான் திருத்திக்கிட்டானா நான் நிச்சயமா அந்த நாட்டையே வல்லமை மிக்க ஒரு எதிர்காலத்தை இந்தியாவை உருவாக்கன்னு சொல்லி விடைபெறுவேன் சார்.
ஐயா, மரங்கள் சொல்லுச்சான், என்னிடம் இன்னொரு சிலுவையை செய்ய போதுமான மரங்கள் இருக்கின்றன, உங்களிடம் இன்னொரு இயேசுவை செய்ய போதுமான மனிதம் இருக்கிறதான்னு. ஒவ்வொரு தடவை இயற்கை சீற்றங்கள் உயிர்களை அழிக்க வரும்போதும் மனித நேயம் தாங்க காப்பாத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மனிதநேயம் மிக்க சமூக சேவகர்களுக்கு தாங்க மனசுல முதலிடம் கொடுக்கணும். பண்ணை வயல்ங்கிற கிராமத்துல வசந்தாங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? ஏழை விவசாயிங்க காலையில இருந்து அந்தி சாயிற வரைக்கும் காட்டுலையும் மேட்டுலையும் கிடந்து கஷ்டப்படுறவங்க அவங்க தூக்கு சட்டியில கஞ்சி ஊத்திட்டு போய் குடிக்கிறத பார்த்து மனசு கஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒரு வேளை சோறாவது போடலாமேன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 100 பேர்த்துக்காவது சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. விவசாயிகளால எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கும். அந்த விவசாயிகளுக்கே உணவு போடுற அந்த அம்மாவோட மனசு எவ்வளவு பெரிய மனசு. அவங்க மட்டும் இல்லைங்க, திருச்சியில பாலாங்கிற ஒரு பெண்மணி தெருவுல வாழ்ற மனநோயாளிகளுக்காக சமைச்சு எடுத்துட்டு போய் போடுறாங்கங்க. எங்கேயோ பார்த்துக்கிட்டு எதையோ உளறிக்கிட்டு இருக்கிற அவங்க அந்த அம்மா போனா மட்டும் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க குடுக்கறத வாங்கி சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறாங்களாமாங்க. ஒரு தாய் தன்னோட 2 குழந்தைங்களுக்கு சமைச்சு போடுவா. ஆனா அந்த 2 பெண்கள் ஏழை விவசாயிகளுக்கும் மனநோயாளிகளுக்கும் சமைச்சு போடுறாங்களே, அந்த உள்ளங்களுக்கு எல்லார் உள்ளத்திலையும் முதலிட கொடுக்கணுங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் சார், இன்னைக்கு சமூக சேவை செய்யறங்கிற ஒரு அமைப்பின் பேர்ல மேலிருந்து கீழே வரைக்கும் சார் பட்டு வேஷ்டி பட்டு சேலை கட்டிட்டு தங்க வளையல் நிறைய போட்டுட்டு கழுத்து நிறைய செயினை போட்டுட்டு தான் சார் வர்றாங்க. கேட்டா கடவுளின் அவதாரம் சொல்றாங்க சார். இவங்களை எல்லாம் கடத்தி கொண்டு போய் வித்தோம்னு வச்சுக்கோங்க. இந்தியால இன்னைக்கு 2007 கணக்குப்படி 24 கோடி மக்கள் வறுமையில வாடிட்டு இருக்காங்களே பாருங்க. இதோ பாரு, இந்த 24 கோடி வறுமையில வாடிட்டு இருக்கிற அத்தனை மக்களோட வறுமையும் ஒழிச்சிடலாம் சார்.
ஐயா, தப்பு பண்ற சமூக சேவகர்களும் இருக்கலாங்க. எப்படி நம்ம தேவைகளை தேடி தேடி போய் நல்லதா அடையிறமோ அதே மாதிரி ஒரு நல்ல உண்மையான சமூக சேவகரை கண்டுபிடிச்சு முதலிடம் கொடுத்து அவங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம்னா அந்த வெளிச்சத்துல தப்பு பண்ணவன் கண்ணு கூசுங்கய்யா, மனசு மாறுங்கய்யா. நிறைகளை தேடி தேடி தாங்க குறைகளை போக்க முடியும், நல்லதை வச்சுதாங்க கெட்டதை அழிக்க முடியும். அதனால தாங்க காந்திஜி அகிம்சையை வச்சு அந்நிய ஆட்சியை ஒழிச்சாரு. அன்புனால மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு உலகத்துக்கே எடுத்து காமிச்ச நாடுங்கய்யா நம்ம நாடு. அதனாலதான் அன்னை தெரசாவே அங்கிருந்து இங்க வந்துட்டாங்க போல அன்பு காட்ட. இந்த சமூக சேவை செய்யறவங்களே தப்பானவங்கன்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? வழியில ஒருத்தன் விழுந்து கிடப்பான், முடியாமயோ அடிபட்டோ விழுந்து கிடப்பான், பார்த்துக்கிட்டே போவாங்க. அந்த பக்கம் போய் நின்னுட்டு சொல்லுவாங்க, வர்ற வழியில ஒருத்தன் விழுந்து கிடந்தான்ப்பா, பாக்குறவனெல்லாம் பார்த்துட்டே தான் போறான், ஒருத்தன் கூட உதவி செய்யல, மனுஷங்களே இல்லப்பா, மனிதநேயமே அழிஞ்சு வச்சுப்பாம்பாங்க. நீ என்னப்பா பண்ணுனேனா நானும் பார்த்துட்டே தான்ப்பா வந்தேன்பாங்க. இப்படி இருந்தா எப்படிங்க?
ஒருத்தவங்க விழுந்து கிடந்தா யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சா யாருமே பார்க்க மாட்டாங்க. நான் 4th standard படிக்கிறப்போ ஸ்கூல் விட்டு வெளியே வந்தா ஒரு தாத்தா விழுந்து கிடப்பாருங்க. அழுக்கு துணியோட சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிடப்பாரு. அதை பார்த்தோன்னு அவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அதுக்கு பேரு சேவையா தொண்டானெல்லாம் அப்ப எனக்கு தெரியாதுங்க. ஆனா சத்துணவு சாப்பாட்டை வாங்கி கொடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற பைப்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீட்டுல போய் தாத்தாவோட துணியெல்லாம் திருடி கொண்டு வந்து கொடுத்துருவேங்க. அப்படி ஒரு வாரம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டேன். அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு போறேன். எங்க கிளாஸ் பிள்ளைங்க சொல்றாங்க, அகிலா நீ அந்த தாத்தாவை பாத்துக்குவீல்ல, அந்த தாத்தாக்கு நேத்து நாங்க எல்லாம் செஞ்சோம்னாங்க.
உதவி செஞ்சோன்னு சொல்றாங்க.
அன்னைக்கு ஆங்க சார்,
சபாஷ். ஒருவர் உதவுவதை பார்த்து நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்ற அந்த பள்ளி குழந்தைகளுக்கு வந்ததை போல நாம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்ற இந்த கருத்தை எடுத்து சொன்ன அகிலாவை மனதார பாராட்டுகிறேன்.
thank you ஐயா.
வாழ்க.
கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் முதலிடம் கொடுத்தா நல்ல தம்பதியரா வாழலாம். குழந்தைங்க பெற்றோருக்கு முதலிடம் கொடுத்தா அவங்க நல்ல குழந்தைங்களா இருக்கலாம். ஆசிரியருக்கு முதலிடம் கொடுக்கறவங்க நல்ல மாணவர்களா இருக்கலாம். ஆனா சமூக சேவகர்களுக்கு முதலிடம் கொடுத்து சேவையை நேசிக்க ஆரம்பிச்சா அவங்க நல்ல மனுஷர்களா வாழலாங்க. மனுஷனா பிறக்கிறது முக்கியம் இல்லைங்க, மனுஷனா வாழ்றது தான் முக்கியம். அதனால மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கிற சமூக சேவகர்களுக்கு தாங்க என் மனசுல முதலிடம் கொடுக்கணும்.
சபாஷ். கிராம மக்கள் நல மருத்துவமனை என்ற ஒரு மருத்துவமனை கோவைக்கு பக்கத்திலே பல்லடத்திலே வாவிப்பாளையம் என்ற ஒரு இடம் இருக்கின்றது. இது அரசு பொது மருத்துவமனை அல்ல, இது தனியார் மருத்துவமனையும் அல்ல. கிட்டத்தட்ட 20 கிராமத்து மக்கள் வாவிப்பாளையத்திலே ஒன்றாக சேர்ந்து 15,000 கிராம மக்கள் பயன்படக்கூடிய அளவிலே தங்களுக்கு தாங்களே வசூல் செய்து 45 லட்சம் ரூபாய் செலவிலே அவர்களே ஒரு கிராம நல மக்கள் மருத்துவமனத்தை கட்டியிருக்கின்றார்கள், திறந்திருக்கின்றார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
பொதுமக்களாகிய நாம் அனைத்து நம்மளுடைய தேவைகளுக்கெல்லாம் அரசாங்கத்தையும் பிறரையும் சார்ந்தே இருக்காமல் நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே ஒற்றுமையாக இருந்தால் செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம்.
தன் கையே தனக்கு உதவி என்ற அடிப்படையிலே அவங்களே தங்களோட பணத்தை போட்டு வசூல் பண்ணி அந்த மருத்துவமனை கட்டியிருக்காங்க. பொருளுதவி செய்ய முடிந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். முடியாதவர்கள் சாதாரண கூலி வேலைக்கு செல்லக்கூடிய விவசாயியாக இருந்தாலும் சரி, கட்டிட தொழிலாளியாக இருந்தாலும் அத்தனை பேரும் கட்டிட வேலை செய்திருக்கிறார்கள். அதுக்கு ஈஷா யோகா மையத்திலிருந்து டாக்டர்ஸ் ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய இதிலிருந்து டாக்டர் சில பேர் அனுப்பியிருக்காங்க. இப்படி அரும் பாடுபட்டு ஒரு கிராம மக்கள் நல மருத்துவமனை கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் எதற்காக இவர்களை இங்கே அழைத்து பாராட்டுகிறேன்? நீங்கள் கைத்தட்டல் எழுப்ப வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, இதை போன்று மற்ற கிராமங்களிலும் முன்னுதாரணமாக பல கட்டடங்கள் எழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மேடையில் இதை பாராட்டுகின்றேன்.